நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா இல்ல நிம்மதியா இருக்கீங்களா? புரியல. சந்தோஷம்னா என்ன? நீங்க ஒரு இடத்துல டிப்ரெஸ்டா இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து வா மச்சான் கிரிக்கெட் விளையாட போலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் போய் சந்தோஷமா விளையாட்டு வரீங்க, இது சந்தோஷம். போர் அடிக்கிற நேரத்துல ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல காமெடி வீடியோ வந்துச்சுன்னா அதை பார்த்து ரசிக்கிறது சந்தோஷம். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும், ஒரு 1 ஹவர் இருக்கும். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அகைன் நீங்க டிப்ரெஸ் ஸ்டேட்டுக்குள்ள போயிருவீங்க. இங்க பிரச்சனை என்னன்னா, உங்க ப்ராப்ளம்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு நிறைய பேர் சந்தோஷத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி சந்தோஷம் வந்து ரொம்ப சீப், நம்ம தேடுற இடத்துலலாம் கிடைக்கும். ஆனா நிம்மதி அப்படி இல்லை. நீங்க உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்றீங்க, ஆனா சம்பளம் மட்டும் நல்லா வருது, இது சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு உங்களுக்கு தேவையான காசை சம்பாரிச்சீங்கன்னா நிம்மதி. சும்மா 4 பேர் கூட சேர்ந்து அப்படியே பார்ட்டி பண்றது சந்தோஷம். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு மொட்டை மாடியில உட்காந்து என்ன பேசுறோன்னே தெரியாம அப்படியே பேசிக்கிட்டே ரிலாக்ஸ் பண்றது நிம்மதி. நீங்க காசு கொடுத்து வாங்குற விஷயம்லாம் சந்தோஷம். சந்தோஷம் ரொம்ப சீப். நீங்க காசு கொடுத்து வாங்க முடியாத விஷயம் தான் நிம்மதி. நிம்மதி is very very costly. நீங்க நிம்மதியா இருக்கீங்களா?